சென்னை கோல்டன் பார்க் அரிமா சங்கத்தின் இருபத்து மூன்றாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகளின் பதவி ஏற்பு விழா சென்னை தியாகராய நகர் திருமலை பிள்ளை சாலையில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. சென்னை கோல்டன் பார்க் அரிமா சங்கத்தின் தலைவர் அரிமா சுபாஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த இருபத்து மூன்றாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகளின் பதவியேற்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக சென்னை கோல்டன் பார்க் அரிமா சங்கத்தின் நிறுவனரும், கவுன்சில் துணைத் தலைவரும், சர்வதேச இயக்குனர் மற்றும் முன்னாள் மாவட்ட ஆளுநருமான அரிமா ஜெகநாதன் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். முன்னாள் மாவட்ட ஆளுநர் அரிமா சுந்தர் புதிய நிர்வாகிகளுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். மாவட்ட செயலாளர் அரிமா மீனாட்சி சுந்தரம் மற்றும் மாவட்ட பொருளாளர் அரிமா சேகர் புதிதாக அரிமா சங்கத்தின் உறுப்பினர்களாக இணைந்தவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். பிராந்திய தலைவர் முகேஷ் மற்றும் மண்டல தலைவர் அக்பர் அலி வாழ்த்துக்களுடன் செயலாளர் பிரபு, பொருளாளர் கலை செல்வம் ஆகியோர் முன்னிலை வகித்த இந்த பதவி ஏற்பு விழாவில் சென்னை கோல்டன் பார்க் அரிமா சங்கத்தின் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான புதிய தலைவராக அரிமா மதுஷா, செயலாளராக அரிமா விஜயகுமார் மற்றும் பொருளாளராக அரிமா காவியா ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய முன்னாள் மாவட்ட ஆளுநர் புதிதாக பதவியேற்ற நிர்வாகிகள் மற்றும் அரிமா சங்க உறுப்பினர்கள் அனைவரும் பொதுமக்களுக்கு தங்களாலான உதவிகளை செய்து அரிமா சங்கத்தின் வளர்ச்சிக்காக தங்களின் பங்களிப்பினை வழங்கிட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். முன்னதாக சென்னை கோல்டன் பார்க் அரிமா சங்கத்தின் சார்பாக அதன் நிர்வாகிகள் நலித்த மற்றும் ஏழை பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகைகளாக வழங்கப்பட்டது. மேலும் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு தையல் இயந்திரங்களை நலத்திட்ட உதவிகளாக வழங்கினர். மேலும் இந்த நிகழ்வின் போது சென்னை கோல்டன் பார்க் அரிமா சங்கத்தின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் முன்னாள் மாவட்ட செயலாளர், பொருளாளர் மற்றும் நலத்திட்ட உதவிகள் பெற்றவர்களின் உறவினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
Lion Subash, installing officer P M J Lion E S P Sundar, region chairman Lion Mukesh, zone chairman Lion Akbar Ali, P M G C Lion Balaji Ratnam,
யார் zone chairman?
Lion A V K மற்றும் கோல்டன் பார்க் சார்ந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
நீ கூப்பிட்டியோ இல்லையோ?
இரு இரண்டாயிரத்தி ரெண்டில் ஆரம்பிக்கப்பட்டு இருபத்தி மூணு ஆண்டுகள் இந்த சங்கத்தை சிறப்பாக நடத்தி வரும் உங்கள் அனைவருக்கும், அதாவது முக்கியமாக பழைய உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சங்கம் மென்மேலும் வளர உதவி புரிந்த உங்களுக்கு இந்த சங்கத்தின் சார்பாக என் நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சொல்லுவாங்களா
இந்த சங்கம்
சொல்லுவாங்களா
கடந்த பல கடந்த ஆண்டு லயன் சுபாஷ் தலைமையில் சிறப்பாக செயலாற்றி கிட்டத்தட்ட பதிமூணு அவார்டுகளை வாங்கியிருக்கிறது.
உங்க எல்லாத்துக்கும் நன்றி. கவர்மெண்ட் சொல்லுவாரா?
அவன் ரைட்டு
இன்னும் வரும் தலைவர்கள் அடுத்த ஆண்டு லயன் சுபாஷை விட சிறப்பாக செயல்பட்டு இந்த சங்கத்தை மென்மேலும் ஊக்கத்துடன் செயலாற்ற வைப்பார்கள் என்று நம்பி உங்களை இந்த சங்கத்தை சிறப்பாக வழிநடத்தி செல்லுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
பக்கத்துல நீ இப்படி அனுப்பிச்சு
நன்றி, வணக்கம்.
Thank you, uh, dear.
Dynamic uh, President of Lions Club of Golden Park, Lion Subhash, our International Director N R C, Lion Jagannathan, give him a very big round of applause for that. Our Regional Chairperson, Lion Mukesh, our Zone Chairperson, Lion Akbar Ali, and all other wonderful members of Lions Club of Golden Park and family members and other great visiting Lions from our district three two four M.
காலைல வரல அவரு. Mukesh
A very good evening to one and all. It gives me very great pleasure to be present amongst you.
நேற்று மிஸ்லேஷன் காலையில்
சொல்லலை கொஞ்சம்.
Golden Park அரிமா சங்கத்திற்கு பல வருடங்களுக்கு அப்புறம் வருவதில் மிகவும் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன்.
திடீர்னு ஒன்றாந்தேதி கேம்ப்
எதுக்காவது கூப்பிட்டா நான் வரமாட்டேன்.
குறிப்பாக இந்த வருடம் உங்கள் சங்கத்திலிருந்து ஒரு எ- எந்த சங்கத்திற்கும் கிடைக்காத
அதாவது ஊர்லன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வரேன். அதுவும் நான் வரேன்னு
திட்டு வாங்கணுமே.
ஒரு அஹ், பேர் அப்படின்னு சொல்லலாம்.
சொல்லு, இல்லைன்னு சொன்னா தானே பொய் பசங்க.
ஒரு ஐடி என்டார்சியை வந்து நம்ம மாவட்டத்திற்காக தந்திருக்கீங்க. அதற்காக வாழ்த்துக்கள். உங்கள் சங்கம் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு அடியெடுத்து வைக்கும் பொழுது கண்டிப்பாக அஹ், வேற யா- யாரும் வரலைன்னா அந்த போஸ்ட் அவர் ஐடி என்டார்சியாக இருந்து உங்களுக்கெல்லாம் பெருமையும் புகழையும் சேர்ப்பார் என்பதில் ஐயம் இல்லை. லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா சுபாஷுடைய தலைமையில இந்த சங்கம் வீடு நடை போட்டிருக்கிற நிறைய ப்ராஜெக்ட், கிட்டத்தட்ட மூன்று லட்சத்துக்கு மேல ப்ராஜெக்ட் செஞ்சிருக்கீங்க. எஜுகேஷன் ப்ராஜெக்ட் குறிப்பாக ஒன்றரை ஒன்றரை லட்சத்துக்கு மேலே செஞ்சிருக்கீங்க. நிறையா அங்கன்வாடிஸ்க்கும் சரி, டைன் வித் டிவைன் ப்ரோக்ராமும் சரி, எல்லா ஐ ஐ கேட்ராக்ட் சர்ஜரி, இந்த மாதிரி பல விஷயங்கள்ல நீ எல்லா விதமான ப்ராஜெக்ட்ஸும் செஞ்சு உங்கள் சங்கத்தில் ஒரு சங்கத்தை ஒரு சீரியஸ் சங்கமாக, ஒரு நல்ல ஒரு சீனியர் கிளப்பாக நீங்கள் இதை வழிநடத்தி கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக என் வாழ்த்துக்கள். குறிப்பாக ப- பத்மநாபன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் வந்து அஹ், கண்டிப்பாக பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஒரு துக்ககரமான நிகழ்ச்சியிலும் கூட அது வந்து ஒரு சேவை மனப்பான்மையுடன் தன்னுடைய மனைவியினுடைய கண்களை தானமாக கொடுத்து சங்கரநேத்திரன் மூலமாக அதெல்லாம் வந்து லயனிசம்ல இன்றைக்கும் சர்வீஸ் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கு. லயனிசம் உயிர் வாழுதுன்னா அதுக்கு முக்கிய காரணம் சர்வீஸ் தாங்க. நிறைய விஷயங்களை நம்ம பார்க்குறோம்.
சூழ்நிலை ஏற்ற மாதிரி அவன் பேச மாட்டாங்களா?
பாலிடிக்ஸ், அரசியல் அந்த மாதிரி போயிட்டு இருக்கிற ஒரு காலகட்டத்துல இந்த மாதிரி ஒரு சங்கம் இருபத்தி மூன்று வருடங்களான ஒரு சங்கம் இன்னும் சேவை திட்டங்களை செய்திருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் இந்த மாதிரி தலைவர்கள் இருக்கிறதுனாலதான்.
நம்ம போச்சு.
நான் குறிப்பாக வர வரக்கூடிய புதிய அரிமாக்களுக்கெல்லாம் நான் சொல்ல வேண்டியது என்ன என்றால், நம்முடைய ஆர்கனைசேஷன் நூத்தி ஏழு வருஷமா நம்ம வந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறதுனா அதற்கு முக்கிய காரணம் சேவை செய்வதுதான்.
இன்னைக்கு நல்லா போயிடலாமா?
மற்ற எந்த விஷயமே கிடையாதுங்க. தலைமை வர்றது, கவர்னரா வர்றது, வைஸ் கவர்னரா வர்றது, இதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம வந்து எல்லா அரிமாக்களும் ஆற்றுகின்ற பணியினால்தான் நம்ம இந்த அரிமா சங்கம் நூத்தி ஏழு வருடங்களையும் கடந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டத்துல ஒருத்தர் நல்லா சேவை செஞ்சாருன்னா உடனே இன்னொருத்தருக்கு பொறுக்கிறது இல்லை. எப்பவுமே வந்து முன் நமக்கு முன்னாடி இருந்த தலைவர் பின்னாடி வர தலைவருக்கு வழிவிட்டு அதை வந்து தன்னை விட சிறப்பாக அவர் செயல்படணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இந்த காலகட்டத்துல குறைஞ்சிட்டே வருது. அந்த காலகட்டம் இந்த காலகட்டத்தில் அந்த மனப்பான்மை இருக்கிற போது சேவைகளும் குறைந்து கொண்டே வரும். அது இருக்கவே கூடாது. தலைவர்கள்ட்ட குறிப்பாக இருக்க வேண்டிய ஒரே விஷயம், நம்மை விட அடுத்தவர் இன்னும் சிறப்பாக செய்கிறாரா, நான் வந்து அவங்கள வந்து பக்கத்து ஊரு ஸ்ரீலங்காக்கு அழைச்சிட்டு போனேன்னா அடுத்த வருஷம் அவர் வந்து தாய்லாந்துக்கு அழைச்சிட்டு போறாரா, அதுக்கு அடுத்த வருஷம் ரஷ்யாக்கு அழைச்சிட்டு போறாரா, பிஎஸ்டி ஸ்கூல் இங்க வந்து இன்னும் சிறப்பாக செய்யணும், இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து குறிக்கோளா இருந்து ஊக்குவிக்கணுமே தவிர நம்ம வந்து நம்ம பண்ணினதை விட விட அவர் கம்மியா தான் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்துல மாவட்டத்திலயும் இருக்கக்கூடாது, கிளப்லயும் இருக்கக்கூடாது. ஆனா கிளப்ல வந்து நம்ம எல்லாரும் அதே மனப்பான்மையுடன் செயல்படும் பொழுது கண்டிப்பாக ஒவ்வொரு சங்கமும் சிறப்பான சங்கமாக விளங்கும் என்பதில் ஐயமில்லை. குறிப்பாக இந்த வருஷம் சுபாஷ் வந்து ஒரு ஒரு இளைஞிக்கு வந்து வழி விட்டுருக்காரு. கண்டிப்பா அந்த always we need young leaders to come up. So அடுத்த வருஷம் ஃபாரின்ல போய் படிக்க போனாலும் ஒரு பிரசிடென்ட் ஆஃப் அலையன்ஸ் கிளப்ங்கிற ஒரு பெருமையுடன் போகணும் அப்படிங்கிறது ஒரு முடிவோட நம்ம இன்கமிங் பிரசிடென்ட் வந்திருக்காங்க. அதற்காக வழி விட்டு அவர்களுக்கு கூட கைட் கைடிங் ஃபோர்ஸா இருந்து இந்த வருஷத்தை சீரும் சிறப்புமாக கோல்டன் பார்க்குக்கு நடத்தி செல்வார் என்பதில் ஐயமில்லை. சுபாஷ் with with this experience in banking, ஒரு ஒரு ஃபாரின் பேங்கிங்ல ஒரு ஆஃபீஸரா இருந்துட்டு பூந்தமல்லியிலேருந்து டெய்லி டெய்லி டிராவல் பண்ணிட்டு இந்த சங்கத்தை இது வரைக்கும் சிறப்பாக தலைமை தாங்கி நடத்தி கொண்டமைக்காக உங்களுக்கும் உங்கள் ஆபீஸ் பேரர்ஸ், உங்கள் டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சங்கம் பத்தி பேசணும்னா நிறைய பாஸ்ட் பிரசிடென்ட்ஸ் இருக்காங்க. குறிப்பா என்னுடைய ஜோன் சேர்மனாக இருந்த தாமு இந்த சங்கத்தில் இணைந்து மிகவும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். லயன்ஸ் அவரை பத்தி பேசணும்னா அவருடைய டைரக்டரி கலெக்ஷன் போது அவர் வந்து பேசின அந்த சொற்பொழிவு தான் எனக்கு ஞாபகம். நான் எங்க போனாலும் செக்யூரிட்டி என்ன வெளியிலே நிறுத்திடுறாங்க சார் டைரக்டரி கலெக்ஷனுக்கு அப்படின்னு சொல்லி ஜிஆர்பியை பத்தி பேசிட்டு இருந்தாரு. அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் ஜோன் சேர்மனா இருந்தார். இங்க வந்து பத்மநாபனை பற்றி சொல்லணும். அந்த காலத்திலிருந்து ஒரு பிரிண்டிங் தொழில சிறப்பாக செய்து என்னுடைய நியூ இயர் கிரீட்டிங்ஸை வந்து அவரோட பிரிண்டிங் ப்ரெஸ்ல தான் நான் வந்து கேண்டிடேட்டா இருக்கும் பொழுது இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் உங்கள் சங்கத்தின் உறுப்பினர்களோட. சிபி விஜயகுமார் கேட்கவே வேண்டாம். எந்த டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் சிபி விஜயகுமாரை தெரியாத ஆளே இல்லைன்னு சொல்லலாம். அதாவது ஜெகநாதன் கூட கவர்னர் ஆனதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்கும் பழக்கம். ஆனா சிபி விஜயகுமாரை வந்து அதுக்கு முன்னாடியில இருந்து எல்லா ஒரு மாவட்டத்துல இருக்கிற அத்தனை தலைவர்களும் அறிந்து வைத்திருக்கிறார்கள். சிபி விஜயகுமாரா இருக்கட்டும், நம்ம இந்த வருஷத்து ரீஜன் சேர்பர்சன் ஒரு dynamic person Mukesh. We expect, governor is expecting a lot from you. So ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்க ரீஜனை வந்து சிறப்பான ரீஜனாக மாற்றுவீர்கள், ஆக்கி கொண்டிருக்கிறீர்கள் என்றும் அதுல ஐயம் இருக்காது. அது மட்டும் இல்ல, சுபாஷை பத்தி பேசிட்டோம். Selvaraj again very very towering personality for this club. Christopher, கிறிஸ்டபருடன் நம்ம வந்து இப்போ நிறைய பழக்கம் இருந்தது. அவர் பிரசிடெண்டா இருக்கும்போது ஒரு வாட்டி ஒரு ப்ராஜெக்டுக்கு வந்திருந்தேன். அப்பவும் அவருடைய சேவை மனப்பான்மையையும் அவர் இந்த சங்கத்திற்கு ஆற்றிய பணிகளை பார்த்து நான் பாராட்டி இருக்கிறேன். முருகானந்தமாக இருக்கட்டும், கண்ணன் ரவிச்சந்திரன், இவங்க எல்லா பாஸ்ட் பிரசிடென்ட் அவங்க அவங்க வருஷத்துல அவங்களால் ஆன ஒரு விஷயம் சேவையாக இருக்கட்டும், கிளப்புடைய நிர்வாகமாக இருக்கட்டும், இந்த மாதிரி இந்த மாதிரியான விஷயங்களில் தங்களால் முடிந்த ஒரு சேவையை செய்து இந்த சங்கத்தை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இருபத்தி மூணாவது வருஷம், இன்னும் ரெண்டு வருஷத்துல இருபத்தஞ்சு. குறிப்பாக நம்ம ஆர்சி எஸ்என்சி எதிர்பார்ப்பது இருபத்தஞ்சாவது வருஷம் இருக்கும்போது இந்த சங்கத்தை வந்து ஒரு இன்னும் பெரிய சங்கமாக முப்பது உறுப்பினர் இருந்தா ஒரு ஐம்பது அறுபது அப்படிங்கிற ஒரு எண்ணிக்கைக்கு எடுத்துட்டு போகணும். இதை வந்து நீங்க ஒரு மெயின் குறிக்கோளா வச்சுக்கிட்டு இந்த வருஷம் இந்த நீங்க அதற்கு தயாராக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு we'll move on to.